Praise the Lord. நம்ம நிறைய நேரத்தில் வந்து கீழ்ப்படுகிறோம். ஆனால் அந்த கீழ்ப்படிதல் ஒரு விசுவாசம் இருக்கா, விசுவாசத்தோடு கூடிய கீழ்ப்படிதல் வந்து நம்மள்ட்ட இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1வது வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆபிரகாம் என்ன பண்ணுறாருன்னா, ஆண்டவர்கிட்ட எந்த ஒரு விதமான கேள்வியும் கேட்கல. ஆண்டவர் எதுக்கு நான் போகணும், நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா, அந்த மாதிரி எந்த விதமான கேள்வியுமே கேட்கல. அப்போ முதலாவது விஷயம் என்னென்னா, கேள்வி கேட்காம கீழ்ப்படியை வந்து கற்றுக்கொள்ளணும். இரண்டாவது விஷயம் என்னென்னா, ஆண்டவருக்கு வந்து ஆலோசனை சொல்கிறது. ஆண்டவருக்கே வந்து எப்படி சொல்கிறது, ஆண்டவர் இதை இப்படி பண்ணலாமே ஆண்டவர், அதை அப்படி பண்ணலாமே ஆண்டவர் அப்படின்னு சொல்கிறது. ஈசாக்கு வந்து என்ன பண்ணுறாரு, ஆண்டவர் தகன பலியாக பலியிடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து ஆபிரகாம் என்ன சொல்லலை, ஆண்டவரே நான் என்ன விலங்கு வேணால் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து தகன பலியாக கொடுக்குறேன், எத்தனை விலங்கு வேணால் வந்து கொடுக்குறேன், நான் என்கிட்ட இருக்கிற எல்லா விலங்கு வேணால் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லலை ஆண்டவர்கிட்ட. உடனே வந்து அவர் கீழ்ப்படிஞ்சார். அப்போ இரண்டாவது விஷயம் என்னென்னா, ஆலோசனை வந்து ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடாது. ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே வந்து கீழ்ப்படியணும். மூணாவது விஷயம் என்னென்னா, பயம் இல்லாமல் கீழ்ப்படியணும். இப்போ இந்த விஷயங்கள்லாம் செய்கிறப்ப ஆபிரகாமுக்கு ஒரு துளி வந்து பயம் கூட இல்லை. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அதனால் பார்த்துக்கொள்வார். ஏன்னா நீ புறப்பட்டு போ அப்படின்னு சொன்னது யாரு? கர்த்தர். அதனால கர்த்தருடைய மேலே வந்து அந்த விசுவாசம் வந்து அவருக்கு இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு வந்து ஆபிரகாம்கிட்ட இருந்த அதே விசுவாசத்தோடு கூடிய அந்த கீழ்ப்படிதல் வந்து நம்மள்ட்ட இருக்கா அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவர் உங்களோட இந்த மெசேஜை கொண்டு பேசியிருப்பாருன்னு விசுவாசிக்கிறேன். ஆமென்.